ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து எஸ்டர்டே ஆஃப்டர்நூன் விலாக். மட்டனும் ப்ரானும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ விஹானாக்கு வந்து ப்ரான்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவளுக்கு லீவு வேறங்களா, ரொம்ப சேட்டை பண்ணுறா. நானும் வந்து எடுக்கிறேம்மா அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு இருந்தா. ஸோ அவள் தான் அந்த வீடியோவும் எடுத்தா. நான் வந்து மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த உள்ள இருக்கிற கருப்பு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மட்டன் குழம்பு ரெடி பண்ணிடலான்ட்டு மட்டன் வந்து 3 விசில் வச்சு இறக்கிட்டேன். ஆனால் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே நல்லது. விஹானாவுக்கு எப்படியாவது கொடுத்து அவளை குடிக்க வச்சாச்சு. ஸோ மட்டன் குழம்பு நான் அடிக்கடி பண்ணவே மாட்டேங்க. ஸோ என் ஹஸ்பண்டுக்காகவே கற்றுக்கிட்டது தான் நான் மட்டன் குழம்பு. ஆனால் வாயிலேருந்து வராதா நல்லா இருக்குன்ட்டு ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ நான் வந்து இப்போலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு. அது மட்டும் இல்லை, லாஸ்ட் வீக் எங்கள் அண்ணா வந்திருந்தாங்க ஊர்லேருந்து, அவங்களுக்கு கொடுத்தேன், சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு வழியாக மட்டன் குழம்பு கற்றுக்கிட்டாச்சு. ஸோ prawn fry வந்து விகானாக்கு எப்போயுமே கொஞ்சம் மிளகா பொடி, இஞ்சி பூண்டு விழுது, உப்பு மட்டும் தான் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்பேன். சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. மட்டன் குழம்புக்கு லாஸ்ட்டாக க்ரீம் ஊற்றி தாளிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.